நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் இருந்து வாழைத்தோட்டம் கிராமத்திற்கு செல்லும் சாலையில் கம்பீரமாக உலாவரும் ஒற்றை காட்டு யானையால் அவ்வழியாக வாகன ஓட்டிகள் கவனமாக இருக்க வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பரவாயில்ல. நிப்பாட்டு, அப்படி நிப்பாட்டு. இர்றா இர்றா இர்றா.
கூடுதல் தகவலை செய்தியாளர் வில்லியம் வழங்கிட கேட்கலாம். வில்லியம், வணக்கம், மேலும் விவரங்கள்.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. குறிப்பாக முதுமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட மசனகுடி, வாழைத்தோட்டம், முதுமலை உள்ளிட்ட வனப்பகுதிகளில் கூட இந்த மழையின் தாக்கம் அதிகமாகவே இருந்தது. இதன் காரணமாக வனப்பகுதி தற்பொழுது பச்சை பசேலென காட்சியளிப்பதால் வனவிலங்குகளுக்கு தேவையான அனைத்து உணவும் இந்த வனப்பகுதியிலும் வனப்பகுதியை ஒட்டியுள்ள சாலைகளிலுமே கிடைக்கிறது. இதன் காரணமாக யானை, சிறுத்தை, புலி, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் சாலையோரத்திலே உலா வருகின்றன. இந்த நிலையில் உதகையிலிருந்து வாழைத்தோட்டம் செல்லும் கிராமத்தில் இன்று ஒற்றை காட்டு யானை ஒன்று சாலையில கம்பீரமாக நின்றது. இதனால் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. குறிப்பாக இந்த எந்த ஒரு இடையூறு இல்லாமல் நீண்ட நேரத்திற்கு பிறகு இந்த யானை வனப்பகுதிக்குள் சென்றாலும் அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என வனத்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.